மாவு எதுவும் புளிக்க வைக்காமல் அரைக்காமல் சாஃப்டான பன் தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே அடுப்பில் வாணலி வச்சுட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளிச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் கட் பண்ணது, கேரட்டு எல்லாம் போட்டு அப்படியே வணக்கிக்கோங்க. இது வந்து வணங்கின உடனே அதை எடுத்து நம்ம மாவு கலந்து வச்சுருக்கக்கூடியதில் வந்து கொட்டி கலக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சமையல் சோடாவும் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய வாணலி அல்லது குழியாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆப்ப சட்டி ஏதாவது வச்சுட்டு இந்த மாவு வந்து அப்படியே நம்ம கனமாக ஊற்றணும். ரொம்ப வந்து நிரவி விடாமல் கனமாக ஊற்றி எடுங்க. இப்போ சாஃப்டான பன் தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ஓரங்களை எல்லாம் கிறிஸ்பியாக சென்டரில் வந்து சாஃப்டாக கடலைப்பருப்பு உளுந்து பருப்போட கடிச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக.